வைகாசி விசாகம்னா முருகப்பெருமான் அவதரித்த நாளாக சொல்லப்படுது. வைகாசி விசாகத்தன்னைக்கு எல்லா முருகன் கோவில்லையும் முருகப்பெருமானுக்கு பக்தர்கள் பால் குடம் எடுத்துகிட்டு வந்து பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. பாத யாத்திரையாகவே முருகன் கோவிலுக்கு போவாங்க, காவடி எடுப்பாங்க, அலகு குத்துவாங்க. இந்த மாதிரிலாம் வந்து வைகாசி விசாகத்தன்னைக்கு நடக்கும். இதே கோவிலுக்கு செல்ல முடியாத பக்தர்கள் வீட்டிலே முருகப்பெருமானுக்கு பிடித்த பதார்த்தங்கள், அதாவது அன்னைக்கு வந்து குழந்தை செல்வம் தான் நம்ம முருகப்பெருமான், அன்னைக்கு தானே அவதரித்த நாள். அதனால் இனிப்பு வகைகள் அதிகமாக வச்சு நம்ம வந்து அவரை நம்ம வீட்டுக்கு அழைச்சோன்னா குழந்தை முருகனாகவே நம்ம வீட்டுக்கு வருவார் அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமானை அன்றைய தினத்தில் திருப்புகழ் பாடி வரவேற்கணுன்னா அது எந்த திருப்புகழ்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது சுவாமிமலை முருகனுக்காக பாடப்பட்ட திருப்புகழ். ஜெகமாயை உற்றென்ன அகவாழ்வில் வைத்த திருமாது கெற்ப முடலூரி அப்படின்னு தொடங்குற இந்த திருப்புகழை இப்போ பார்க்கலாம் வாங்க. ஜெகமாயை உற்றென்ன அகவாழ்வில் வைத்த திருமாது கெற்ப முடலூரி, தசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி, ஜெகமாயை உற்றென் அகவாழ்வில் வைத்த திருமாது கெற்ப முடலூரி, தசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி, மகவாவின் உச்சி விழியானனத்தின் மலை நேர்புயத்தில் உறவாடி, மடி மீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணோ, மடி மீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணோ, மணிவாயின் முத்தம் தரவேணும் அப்படின்னு சுவாமிமலை முருகனை பார்த்து வாரியார் சுவாமிகள் பாடினது தான் இந்த பாட்டு. அடுத்ததாக தொடங்குது. முகமாயமிட்ட குரமாதினுக்கு முளை மேல் அணைக்க வருநீதா, முதுமாமறைக்குள் ஒரு மா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா, முகமாயமிட்ட குரமாதினுக்கு முளை மேல் அணைக்க வருநீதா, முதுமாமறைக்குள் ஒரு மா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா, தகையாது எனக்கு அடி காண வைத்த தனியேரகத்தின் முருகோனே, தருகாவிரிக்கு வட பாரிசத்தில் சமர் மேலெடுத்த பெருமாளே, மடி மீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தம் தர வேணும், மடி மீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்த தர வேணும், தனியேரகத்தின் முருகோனே, சமர்வேலெடுத்த பெருமாளே, சமர்வேலெடுத்த பெருமாளே, சமர்வேலெடுத்த பெருமாளே.
இந்த திருப்புகழை பாடுறப்போ குழந்தை தெய்வமாக இருக்கிற முருகப்பெருமான் நம்ம வீட்டுக்கு அப்படியே குழந்தை செல்வமாக வருவார். கண்டிப்பாக வைகாசி விசாகத்தன்னைக்கு எல்லாரும் இந்த திருப்புகழை பாராயணம் செஞ்சு நம்ம குழந்தை முருகனை வரவேற்போம். அன்றைய தினத்தில் முருகப்பெருமான் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அதனால் குழந்தைங்களுக்கு பிடிச்ச நைவேத்தியமாக நம்ம வந்து இவ்வளோதான் வைக்கணும் அவ்வளோதான் வைக்கணும்னு கணக்கு கிடையாது. பாலும் பழமும் கூட வச்சுக்கலாம். இல்லை நம்மளால் முடியும், நைவேத்தியம் வைக்க முடியும், இவ்வளோ பட்சணம் வேணாலும் வைக்க முடியும்னு சொன்னால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எவ்வளோ வேணாலும் வைக்கலாம். முருகப்பெருமான் வந்து அன்போடு நம்ம வீட்டுக்கு
நமக்கு வேண்டிய வரங்களை கண்டிப்பாக தருவாங்க.
வைகாசி விசாகத்து அன்னைக்கு முருகா, வடிவேலா, சண்முகா, குமரா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா, திருச்செந்தூரா, பழனி முருகா, பழனி பதிவாள் பாலகுமாரா, செந்தில் ஆண்டவா, செந்தூர் முருகா அப்படின்னு மனதார வழிபட்டுட்டோன்னா எப்பெரும் துயரே ஆயினும் அது பொடிப்படும் அப்படின்னு ஆன்றோர்கள் வாக்கு இருக்குது. அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ துதிகள், முருகப்பெருமானுடைய துதிகள் நம்மளால் சொல்ல முடியுமோ சொல்லி பாடி கெஞ்சி நம்ம முருகப்பெருமானை நம்ம வீட்டுக்கு அழைப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.